ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க கிறிஷை பற்றி நினச்சி. அப்போது வித்யா கால் பண்ணுறாங்க ரோகிணிக்கு. என்னடி ரொம்ப ஹாப்பியாக இருக்கியா இப்போல்லாம்? கிறிஷ் உன் கூட இருக்கிறதுனால உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, சந்தோஷமாக இருக்குதானே அப்படின்றாங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் இங்கே மேலும் மேலும் பிரச்சனை வந்துக்கிட்டே தானடி இருக்குது. கிறிஷை வந்து இந்த வீட்டை விட்டு எப்படி துரத்துறதுன்னு தினம் தினம் என் மாமியார் வேறு ஒரு ஒரு பிளான் போட்டுகிட்டு இருக்காங்க. அவங்கள சமாளித்து ஒரு ஒரு நாளும் மீனா தான் கிறிஷை வந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்கா. மீனா மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நான் எப்போவோ மாட்டியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. ரோகிணி வந்துட்டு பரவாயில்ல, இப்போ வாச்சு உனக்கு நல்லவங்களோட குணம் தெரிய வருதே, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கான நேரம் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் வந்து இப்போது எல்லா விஷயத்தையும் ஃபேமிலியில் இருக்கிற எல்லார்கிட்டேயும் சொல்லிட்டா மட்டும்தான் நான் இப்போது தப்பிக்க முடியும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு சிக்கலில் நான் மாட்டிப்பேன்னு நினச்சி ரொம்பவே பயமாக இருக்குடி எனக்கு அப்படின்றாங்க. எதுக்காக தேவையில்லாமல் பயப்படுற, விடு, அதுதான் மீனா உனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கா இல்லை அப்படின்றாங்க. அவங்களும் எந்த நேரத்துக்குள்ள எப்படி மாறுவாங்கன்னே தெரியல. ஒரு நாளும் அவங்களும் ரொம்பவே பயந்து போய் இருக்காங்க. எவ்வளோ சீக்கிரமாக எல்லாருக்கிட்டையும் எல்லா விஷயம் சொல்லிடுங்க அப்படின்னு அவங்க என்னை ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்றாங்க. ஆமாம், அப்போது உனக்காக அந்த மீனாவும் பழி ஏற்றுக்கிட்டேவா இருக்க முடியும்? ஏதோ நாங்கள் தான் உன்னோட ஃப்ரெண்ட்ஸு, ஏதோ போனால் போ.